திருமதி தேவி அவங்க போன வாரம் treatment எடுத்துட்டாங்க நம்மக்கிட்ட. அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்காங்கிறத அவங்களே சொல்லுவாங்க.
நான் போன வாரலாமா அதுக்கு முந்தின ஞாயிற்றுக்கிழமை என் ஃப்ரெண்டு ஒருத்தர் கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். இது ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒன் மந்தாவே என்னால் உட்கார முடியாமல் கடைசி பாயிண்ட் ஆஃப் முதுகு தண்டுல ப்ராப்ளமாக இருந்தது. போய் உடனே வந்து இதெல்லாம் ஸ்கேனு எக்ஸ்ரேலாம் எடுத்தேன். எடுத்து பார்த்துட்டு அவங்க வந்து ஒன்றா ஊசி போடணும் இல்லைன்னா ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. நான் அந்த பயத்திலே இருந்துட்டு இருந்தேன். ஒரு கொஞ்ச தூரம் கூட ஸ்டாண்டப்பாக நின்னோம்னாவே காலை இறுக்கி பிடிச்சா அவ்வளோ பெயினாக இருக்கும். சும்மா சோபால உட்காந்தா கூட, குஷன் சீட் சோபால உட்காந்தா கூட அவ்வளோ பெயினாக இருக்கும், உட்கார முடியாது. படுத்து ஒரு நாள் கத்திட்டேன், நேராக படுக்க கூட முடியல என்னால், அந்த அளவுக்கு இருந்தது. அப்புறம் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னா அப்படி இந்த மாதிரி அக்குபஞ்சர் பண்றாங்க, வந்து ஒரு தடவை பாருங்க அப்படின்னாங்க. சரி, நம்பிக்கையே இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எனக்கு நம்பிக்கை கிடையாது உண்மையாலுமே சொல்ல போனா. வந்தேன், வந்து ஒரு ஒரு ஒன் ஹவருக்கு மேல, ஒன்றரை மணி நேரத்துக்கு மேல இங்க உட்கார முடியாம அவ்வளோ திணறி உட்காந்து treatment எடுத்தேன். எடுத்து கொஞ்சம் ரிலாக்ஸா இருந்தது. இருந்தாலும் எனக்கு முழு நம்பிக்கை வரல. எப்படியா இருந்தாலும் வண்டியில் டிராவல் பண்ணி நான் பவானி வரைக்கும் போகணும். அப்ப அவங்க போகும்போது எப்படியா இருந்தாலும் வலி வந்துடும் நம்பிக்கையோட போனா, ஆனா போய் போய் ஒரு ரெண்டு நாளா பயத்தோட உட்காந்துருந்து அந்த வலி இல்லை. இப்போ ஒன்றரை வாரத்துக்கு மேல ஆகுது, எனக்கு அது சுத்தமா pain இல்லை. இத்தனைக்கும் நான் ஆஃபீஸ் ஒர்க் தான் போறேன். இப்ப போய் அங்க உட்காந்துருக்கிறதே தான், குஷன் சீட் தான் இருந்தாலும் உட்காந்துருந்தா வலிக்கும். ஆனா அந்த வலி இல்லை இப்ப. இப்ப எங்க அக்காவை எங்க என்னோட வலி போனதுனால இப்ப எங்க அக்காவை கூட்டிட்டு வந்திருக்கேன். அங்க குமராவளைய போய் எங்க அக்காவை கூட்டிட்டு வந்துட்டு இப்ப இங்க வந்து இரும்பு சேர்ல உட்காந்து ஒரு துளி வலி இல்லை எனக்கு. அவ்வளவு ரொம்ப நல்லா இருக்கு எனக்கு. கண்டினியூவா எடுங்க treatment.
உங்க பேர் என்னங்க?
தேவி, Bhavani Lakshmi Nagar.
எங்கேருந்து வர்றீங்க? Okay okay, thank you.
ரொம்ப நன்றி.
கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க.
கண்டிப்பா உங்களுக்கு நன்றி தான் சொல்லணும்.
கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க.
கண்டிப்பா நன்றி கடவுளுக்கு.
அதாவது நம்ம எப்பவும் கடவுளுக்கு நன்றியுடையவர்களா நன்றியுடையவர்களாக இருக்கணும். இங்கே யாரும் நாம் நம்முடைய கைகளை கொண்டு எதுவுமே செஞ்சிட முடியாது. மனிதன் ரொம்ப பலகீனமானவன். இங்கே சிகிச்சை அளிப்பதற்கு நாம் ஒரு காரணமாக இருப்போமே ஒழிய குணமளிப்பது கண்டிப்பாக இறைவன் மட்டுமே.